Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய மூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய வெள்ளிக்கிழமை அப்படி என்ன சக்தி வாய்ந்த நாள்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளிங்க. ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படும். ஆடியில் வந்திருக்கக்கூடிய முதல் வெள்ளி ரொம்ப ஸ்பெஷல். ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில் பயணம் செய்வார். சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி நகர்வார். இது தாட்சாண்ய காலம் என்று அழைக்கப்படும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷமான நாட்களும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, ஆடியில் வரக்கூடிய பூர நட்சத்திரம், ஆடியில் வரக்கூடிய பௌர்ணமி, ஆடியில் வரக்கூடிய அமாவாசை, ஆடியில் வரக்கூடிய கிருத்திகை, இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்களுமே சிறப்பான நாட்கள் என்று சொல்லலாம். ஸோ இந்த சிறப்புகள் கொண்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. ஆடி மாதங்கிறதே ஒரு தெய்வீகமான மாதங்கிறதுனால ஆடியில் வரக்கூடிய முதல் வெள்ளியில் அம்பாளுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். அம்பாளை வீட்டுக்கு வரவழைக்க ஆடியுடைய முதல் வெள்ளியில் இந்த ஒரு பொருளை வாங்கினால் வறுமை நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேரும். அல்ல அல்ல குறையாமல் செல்வம் சேருவதற்கு, வறுமை நீங்கிறதுக்கு எந்த ஒரு பொருளை வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆடியோடைய முதல் வெள்ளி என்ன வெள்ளி அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே ஆடி மாதம் என்றாலே மங்கள பொருட்களுக்கு பஞ்சமே இல்லாமல் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு இனிய மாதமாக சொல்லலாம். ஆடி மாதத்தில் வாங்கக்கூடிய எந்த ஒரு மங்கள பொருட்களும் பன்மடங்கு பெருகி நமக்கு சுபிட்சத்தை அள்ளி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்கள பொருட்களாக இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் போன்ற பூஜைக்குரிய பொருட்களை ஆடி மாதத்தில் வாங்கினால் மாங்கல்ய பலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு பெண்களுக்கும் நீடிக்கும். ஆடி மாதத்தில் பொருட்கள் வாங்கினா இவ்வளவு அதிசயம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதை விட பயங்கரமாகவே அதிசயம் வந்து நடக்கும்.
ஆடி மாதம் பெரும்பாலும் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அல்ல அல்ல குறையாத செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதுலேயும் ஆடியில் வரக்கூடிய முதல் வெளியில் இந்த பொருளை வாங்கி வைங்க. ஏற்கனவே இந்த பொருளை வாங்கி விட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சமாவது நாளை நாள் இந்த ஒரு பொருளை வாங்கி பயன்படுத்துங்க. ஏழு ஏழு பிறவிக்கும் உங்களுக்கு வறுமை நீங்கி செல்வமானது உயரும். இப்படி செல்வம் உயர்வதற்கு அப்படி என்ன பொருள் வாங்கணும், அதுதான் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், அது என்னங்கிறத தெரிஞ்சு அதை வாங்க மறக்காதீங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளியில் ஒரு மங்கள பொருட்களை வாங்கி வைக்கிறது நல்லது. அவ புதிதாக நம்மளிடம் வாங்கி சேரும் பொழுது தெய்வ கடாட்சமானது நீடித்து நிலைத்து நிற்கும். குறிப்பாக வாசனை மிகுந்த மங்கள திரவியங்கள், பொடிகள் போன்றவற்றை வாங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவில் அபிஷேகத்துக்கு ஜவ்வாது, ஆதார், பன்னீர், புனுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் போன்ற பொருட்களெல்லாம் வாங்கலாம். ஸோ வாங்கி அதை நீங்கள் வீட்டில் வைத்து உங்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு வந்து கொடுக்கலாம். சாரி, பக்கத்து வீடுங்கிற பாருங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அம்பாளுக்கு அபிஷேக பொருட்களாக கொடுக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு முறை சாமி கும்பிடும் பொழுது உங்கள் பூஜரையில் கட்டாயம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீரை வைக்க வேண்டும். நாளை நாள் அதை மறந்துடாதீங்க. ஒவ்வொரு முறை பூஜை செய்யும் பொழுதும் அந்த தண்ணீரை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் மறுநாள் பார்த்தால் கொஞ்சம் குறைந்து இருக்கும். எனவே அந்த தண்ணீரை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. புதிதாக தண்ணீரை நிரப்பி தான் பயன்படுத்த வேண்டும். பஞ்ச பாத்திரங்கிறது ஒரு சின்ன ஒரு இது மாதிரி தாங்க இருக்கும், தண்ணீர் ஊற்றி வைக்கிறது. அது இல்லைன்னா அதை நாளை நாள் வாங்கி அதை பயன்படுத்துங்க. பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி வைத்தால் மட்டும் போதாது, அதை தீர்த்தமாக மாற்ற அதில் துளசி இலைகளையும் பச்சை கற்பூரம், கிராம்பு போன்றவற்றை சேர்க்கணும். இது எதுவுமே உங்களிடம் நாளை நாள் இல்லை என்றால் கூட பரவாயில்ல, ஏலக்காயை மட்டும் நுணுக்கி சேர்த்து கொள்ளுங்க. பூஜரை முழுவதும் தெய்வீக மனம் கமலோ. வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். பிரச்சனைகள் உங்களுக்கு தானாகவே குறைய ஆரம்பித்து விடும். அதனால் மறக்காமல் அதை வந்து செய்திடுங்க. பஞ்சபாத்திரங்கிறது எல்லா இடங்கள்லையுமே கிடைக்கும், கேட்டு பார்த்து வாங்கிக்கோங்க. பஞ்சபாத்திரம் ஆல்ரெடி வீட்டில் இருக்கிறது நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நாளை நாள் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் ஆடி வெள்ளியில் முதல் நாளை நாள் நாம் வாசனை பொருட்கள் வாங்குகிறோம்ல, அந்த வாசனை பொருட்கள் வாங்குறதோட கூடவே அரிசி என்ற ஒரு பொருளை வாங்கி வைக்கிறது மிகவும் நல்லது. சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி தாங்க சொல்கிறேன். சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி உங்கள் வீட்டில் ஆல்ரெடி இருந்தால் கூட நாளை நாள் ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோவாவது அரிசியை வாங்கி நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் வைக்கிறது நல்லது.
அன்னபூர்ணியாக கருதப்படக்கூடிய அரிசியை ஆடியுடைய முதல் வெள்ளி அன்னு நாளைக்கு வாங்கினால் அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் காண முடியும். அதனால தான் அன்னபூர்ணியாக கருதப்படக்கூடிய அரிசியை நாளை நாள் வாங்குங்க என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு அழுத்தமாக சொல்கிறேன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வருமான பற்றாக்குறை நீங்கி வறுமை அகன்று செல்வமானது பன்மடங்கு உயர நாளை நாள் தானியத்தில் இந்த அரிசியை வாங்கி வைக்கிறது நல்லது. தான தானியம் பெருகும் என்பது நம்பிக்கை. எனவே ஆடி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை அன்று உங்களிடம் அரிசி இருந்தாலும் ஒரு கிலோ இல்லை ரெண்டு கிலோ இல்லை உங்களோட சக்திக்கேற்ப அரிசியை வாங்கி நாளை நாள் அந்த புது அரிசியை கொண்டு சமைத்து அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைங்க. இப்படி செய்வதால் சிறப்பானது ஒரு பலனை காண முடியும். ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இதை வாங்கிறதுக்கு மறக்காதீங்க. பச்சரிசி, நார்மல் அரிசி, இந்த மாதிரி எந்த அரிசி வேணாலும் வாங்கலாம். எந்த அரிசி வாங்கினாலும் அந்த அரிசியை கொண்டு தான் நாளை நாள் சமைக்கணும். வாங்கி பூஜை அறையில் வைத்து அதை சமைக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய மற்ற விரத பூஜை முறைகளை செய்யலாம். ஸோ நாளை நாள் நீங்கள் மற்ற திரவியங்கள், இந்த அபிஷேக பொருட்கள் வாங்க முடியலனாலும் நீங்கள் அரை கிலோவாவது அரிசியை வாங்கி அதை நாளை நாள் பயன்படுத்தணும். அதுதான் நாளை நாள் ரொம்ப வந்து அவசியம். ஆடியுடைய முதல் வெள்ளியில் யார் ஒருவர் அரிசியை வாங்கி வைக்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமாக தான தானியத்துக்கு பஞ்சம் இருக்காது என்று சொல்லப்படுது. ஸோ ஆடி மாதத்தில் வாங்க வேண்டிய முதல் பொருள் இதுதான். அதாவது ஆடி மாதம் முதல் வெள்ளியில் வாங்க வேண்டிய பொருள் இதுதான். ஆடியுடைய முதல் வெள்ளியில் அரிசி மட்டும் இல்லாமல் இன்னும் சில பொருட்கள் கூட எளிமையாக வாங்க முடியும். அதை பற்றி கூட ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை பார்க்காம இருக்கிறவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பார்த்து அந்த பொருள் வாங்க முடிஞ்சாலும் வாங்குங்க. அதோடு சேர்த்து இதையும் வாங்குங்க. ஏன்னா அரிசிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ரொம்ப முக்கியம். அரிசி இல்லாமல் எதுவுமே இல்லை. அரிசி தான் நம்மளுடைய வாழ்வாதாரமே. என்னதான் நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெக்னாலஜி வளர்ந்தாலும் சாப்பிட்றது என்னமோ சாப்பாடு தான். ஸோ அந்த சாப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரிசி பருக்கையும் ஒவ்வொரு உழைப்புக்கு சமம். அதாவது விவசாய உழைப்புக்கு சமம். அந்த விவசாயிகளுக்கு நம்ம நன்றி செலுத்துகிற விதமாகவும் அந்த அரிசி நமக்கு குறைவே இல்லாமல் பஞ்சம் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ஆடியுடைய முதல் வெள்ளிக்கிழமை அந்த அம்பாளை வேண்டி அரிசி வாங்கி வைக்கலாம். அது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அதை செய்ய மறக்காதீங்க. ஸோ அரிசிக்கு அவ்வளோ பவர் இருக்குது, வாங்கிடுங்க. இதை நீங்கள் வாங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களோட மற்ற வேலைகள் எதுவாக இருந்தாலும் செய்யலாம். உங்களோட விருப்பத்துக்கு என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் இந்த ஒரு டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஒரு பரிகாரம் நம்ம செய்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுக்கு வேலை ரீதியாகவும் கொடுக்கும். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலைங்கிறது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சவாலாக இருக்குது. வேலையை சமாளித்து வேலையை வெற்றி பெறுவதுங்கிறது அவ்வளோ ஈஸியான காரியம் கிடையாது.
வேலையில் வெற்றி பெற்று தொடர்ந்து வேலையில் நாம் சர்வே பண்ணி முன்னேறுவதற்கு கண்டிப்பாக கடவுளுடைய அனுக்கிரகம் தேவை. ஸோ அந்த அனுக்கிரகத்தை பெறுவதற்கு கூட மங்கள பொருட்கள் வாங்கலாம். அதோடு அரிசியை வாங்கி நாளை நாள் ஏழைவர்களுக்கு தானமாக கொடுக்கலாம். அது நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களோட விதி நிச்சயமாக மாறும். அதனால் அதை செய்து பாருங்கள். ஸோ நாளை நாள் உங்களோட சக்திக்கேற்ப வாங்கி தானம் செய்தும் பாருங்கள். தானம் செய்ய முடியல அப்படின்னா உங்கள் சக்திக்கேற்ப வாங்கி வீட்டில் அதை பயன்படுத்துங்க. நாளை ஒரு நாள் நீங்கள் பண்ணக்கூடிய இந்த காரியம் மிகப்பெரிய பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இந்த வீடியோவில் ஆடியுடைய முதல் வெளியில் பண்ண வேண்டிய சில விஷயங்களை ஷேர் பண்ணது கண்டிப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணலனா பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.